உனக்கான கால நேரம் கூடி வந்து விட்டது உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான நல்ல நேரம் காலம் இதுதான் உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள முயற்சி செய்தாலே மன வலிமையும் நம்பிக்கையும் முயற்சி செய்ததால் தானே மன வலிமையும் நம்பிக்கையும் உனக்குள் அதிகரித்தது அதைத்தான் நான் இத்தனை காலமாக சோதனை செய்து கொண்டிருந்தேன் இப்பொழுது தேவையான அளவிற்கு பக்குவப்பட்டு கொண்ட உன் மனதில்

ஏன் நடக்கின்றது எதற்கு நடக்கின்றது என்று தெரியாமல் தானே உன் வாழ்விலும் குடும்பத்திலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல் வழி காட்டவும் நல்லது நடத்தி கொடுக்கவும் நான் இருக்கின்றேன் மனதை அமைதிப்படுத்து கலங்கிய குளத்தில் தெளிவான முடிவு கிடைக்காது தானே அதுபோல கலங்கி போயிருக்கும் உன் மனதில் இருந்து

உன்னுடைய எதிரியான் அவர்கள் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது அவர்கள் உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தானே உன்னை பற்றி குற்றம் குறைகளை அடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் நன்றாக உன் கூட பேசி பழகியவர்கள் தானே இப்பொழுது எதிரி போல நடந்து கொள்கின்றார்கள் யார் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும் என் செல்லப்பிள்ளையான பிள்ளையான நீ இப்படியே இருந்துவிடு என் தங்கமே காரணம் இல்லாமல் உன் சனி பகவான் இதை சொல்லவில்லை உனக்குள் நல்ல எண்ணமும் செயலும் குணமும் நிறைய இருக்கின்றது ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று நினைத்து உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே அவர்கள் செய்த செயலை மறுபடியும் செய்ய வேண்டும் என்று நினைத்து பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற யோசனையே உனக்குள் வேண்டாம் என்று செல்லமே மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்த விஷயங்களையே யோசித்து பிரச்சனைக்குள்ளேயே இருந்து சொல்லாமல் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து ஒரு மூன்றாம் மனிதனாக இருந்து சிந்தித்து நடந்தது எதனால் காரணம் என்ன யார் என்ற எல்லா விஷயங்களும் தானாக புரியும்படி நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் அவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கிறார்கள் என்பதை உனக்கு புரியும்படி நான் உணர்த்துகின்றேன் அவர்கள் செய்த தவறையும் அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன் நீ கவலைப்பா நீ கவலைப்படாமல் நிம்மதியாக அடுத்து என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி யோசனை செய் மீண்டும் மீண்டும் நடந்ததையே யோசித்துக் கொண்டிருந்தால் அதன் மூலமாக மேலும் புதிய பிரச்சனைகள் தான் வந்து சேரும் என்ன நடந்தாலும் சரிதான் என்று இப்போது நடக்கும் விஷயத்தை ஆரப்போட்டு சனி பகவானே என்ற நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு

எதற்காக நீ இப்படி மனம் குழம்பி பரிதவிக்கிறாய் உனக்கான சரியான முடிவை உன் மனதின் மூலம் நான் எடுக்க வைப்பேன் இன்னும் பத்து நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த செய்து அத்தனையையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்க போகின்றேன் நீ செய்கின்ற நன்மையும் தீமையும் தான் இப்படி மாறி மாறி கர்ம வினையாக உனக்கு உன் வாழ்வில் கஷ்டங்களை தருகிறது அதற்கு ஏற்றார் போலவே உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகு நடக்கும் துன்பங்களை அப்படியே நான் விட்டுவிட மாட்டேன் எல்லாவற்றையும் இந்த சனி பகவான் சரி செய்து கொடுப்பேன் இறை சக்தி உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது உன் மனம் பதற்றம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை அல்லவா நான் உனக்காக உன் வீட்டில் துணையாக இருந்து கொண்டும் நீ செய்வதையும் உன் வாழ்க்கையில் நான் பார்த்து தான் இருக்கின்றேன் தேவையில்லாமல் குழப்பத்தோடு எந்த முடிவையும் எடுக்காதே மன அமைதியோடு வாழ முயற்சி செய் எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன் உன்னுடைய உறவுகள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்